தமிழகத்தில் kallakurichi கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பலியான சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. நேரம் கடக்க கடக்க பலி எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் தெருவெங்கும் மரண ஓலம் கேட்கின்றது. அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க kallakurichi, சேலம், விழுப்புரம், கடலூர் உட்பட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து சுமார் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டுள்ளனர். விஷச்சாராயம் அருந்தி பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூ பத்து லட்சம் நிதியுதவியை தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக அரசியல் தலைவர்கள் கருணாபுர அரசு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு சென்று ஆறுதல் கூற இருப்பதாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட மாநில நிர்வாகிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்று விஜய் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
அப்படியே பேசுங்க, அப்படியே பாப்போம், அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. ஓகே, நிறுத்தியாச்சு. வேணாம், இப்படி வந்து கால் பண்ண வேணாம். அப்படியே பேசுங்க, அப்படியே பாப்போம், அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. ஓகே, நிறுத்தியாச்சு. வேணாம், இப்படி வந்து கால் பண்ண வேணாம்.
பத்து லட்சம் ஈடாகுமா? பத்து லட்சம் ஈடாகுமா? சமூக நீதி போர்வையில் பதவி விலகு, பதவி விலகு, ஈடாகுமா, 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 இழந்த உயிர்களுக்கு கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடியல் அரசே, விடியல் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, மானம் கெட்ட திமுக அரசே, மானம் கெட்ட திமுக அரசே, பதவி விலகு, பதவி விலகு, விடமாட்டோம், விடமாட்டோம், புரட்சி பாரதம் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். காவல்துறையே, ஏவல் துறையே, ஏவல் துறையே, பதவி விலகு, பதவி விலகு, விடமாட்டோம், விடமாட்டோம். எம்மின மக்கள் உயிர், கிள்ளுக்கிறையா, கிள்ளுக்கிறையா, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, தகுதி இல்லா ஸ்டாலின் அரசு. அப்படியே பேசுங்க, அப்படியே பாப்பேன், அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. ஓகே, நிறுத்தியாச்சு. விட்டு விட்டு நான் பிடிச்சிக்கிறேன். வேணாம், இப்படி வந்து கால் பண்ண வேணாம். அப்படியே பேசுங்க, அப்படியே பாப்பேன், அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. ஓகே, நிறுத்தியாச்சு.
வேணாம், இப்படி வந்து கால் பண்ண வேணாம்.
ஃப்ரீயா விடுங்கண்ணா.
பத்து லட்சம் ஈடாகுமா? பத்து லட்சம் ஈடாகுமா? பத்து லட்சம் ஈடாகுமா? சமூக நீதி போர்வையில் சமூக நீதி.